பிரதர், எந்த இடத்துல பார்த்தாங்களா? எந்த இடத்துல பார்த்தீங்க?
இதுல இருந்து ஏறி போகணும்.
ஆ. ஓகே. ரெண்டு பார்த்தீங்களா?
ஒன்று பார்த்தேன் ஏற்கனவே. ஒரு வாட்டி அடிச்சிருக்கு பெருசு.
ஆ.
அது உள்ள கிடக்கான்னு தெரியல. நேற்று கிடந்துச்சு.
நேற்றே கிடந்துச்சா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் வந்து இந்த செட்டில், இருங்க இருங்க வரேன், இந்த செட்டில் பாம்பு பிடிச்சிட்டு போனோம். ஸோ அந்த வீடியோ பதிவு கூட இன்றைக்கி தான் போட்டிருக்கோம். ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா அதே அளவு அதே செட்டில் மறுபடியும் ஒரு நல்ல பாம்பு. அன்னைக்கு மாதிரி வாலில் தண்ணி எடுத்து வைங்கண்ணே. ம்.
குட்டி என்ன?
அந்த அன்னைக்கு பிடிச்ச அளவு தான்.
அன்னைக்கு பிடிச்சதா?
இருங்க இருங்க, நான் வெளியே கொண்டு வரேன், இருங்க, அப்புறம் பேச இருங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. விழிப்புணர்வு கொத்தனார்காரவங்களுக்குன்னு போட்டிருந்தேன் பதிவு இன்னைக்கு. ஸோ அதே செட்டில் அவங்களுக்கே மறுபடியும் விழிப்புணர்வு கொடுக்குற மாதிரி அதே அளவு ஒரு நல்ல பாம்பு. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. சிமெண்ட்டுக்கு மேக்ஸிமம் வராது. தள்ளி இல்லைங்க. ஏரியா ஏரியா.
இதே தானே, இதே தானே அதிகம்.
அதே அளவு.
இப்போ பெருசு ஒன்று இருக்குண்ணே.
போயா போயா போயா.
ஏய்.
போ, வந்துடுவா.
போங்க போங்க, நீ வாட்டுக்கு போங்க. நீ தண்ணி கொண்டு வானே. அங்கக்குள்ள நெல்லு, தண்ணி வரட்டும்.
தண்ணி வந்துருச்சுண்ணே.
சாப்பிட்டு இந்த கட்டை போய் இது மட்டும் அப்படி தட்டி விட்டு போறேன்.
ஸோ மீண்டும் ஒரு முறை தெரியப்படுத்துகிறோம், இந்த மாதிரி புது கட்டடம் கட்டுறீங்க, ஸோ செட்டு போட்டு வச்சுருப்பீங்க சிமெண்ட் இதுக்காக. இங்கே அடிக்கடி பாம்பு பிடிக்கிறோம். நிறையா விஷப்பாம்புகள் தான் அதிகமாக வருது. கண்ணாடி விரியன், நல்ல பாம்பு தான் பிடிக்கிறோம். ஸோ ஒரு 2 நாளுக்கு முன்னாடி தான் இங்கே வந்து இந்த இடத்துல ஒரு நல்ல பாம்பு பிடிச்சோம். ஸோ இப்போ மறுபடியும் 2 பாம்பு பார்த்தோம் அப்படின்னு சொல்லி தகவல் கொடுத்தாங்க. வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதே அளவு அதே சைஸில் ஒரு நல்ல பாம்பு ரெஸ்கியூ பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் வேலை பார்க்குற ஆர்வத்தில் வந்து சிமெண்ட் மூடைய அசால்ட்டாக நகட்டுவீங்க. ஸோ அதெல்லாம் இந்த மாதிரி செட்டு போட்டிருந்து நீங்கள் ஜாமான் எடுக்க வர்றதுன்னா கண்டிப்பாக உள்ள கவனமாக தான் வரணும். ஸோ பார்த்துக்குங்க, அது வந்து பயத்தில் வந்துட்டு கடிச்சு வச்சிரும். அதனால் கொத்தனார் வேலை பார்க்குறவங்க உள்ள ஜாமான் எடுக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருங்க. எங்கண்ணே வாங்கினேன்? எந்த இடத்துல இருக்கு வேற?
நேற்று மட்டும்
நேற்று பார்த்தீங்க, இப்போ பார்க்கல.
இப்போ பார்க்கல.
இப்போ பார்த்தது இது மட்டும் தான் பார்த்துருக்கீங்க, அப்படி தானே?
ஆமாம், ஆனால் கடைக்கு உள்ளதான்
ரைட், உள்ளதான் எங்கேயோ கிடக்கு. இங்கே இல்லை, இந்த இல்லை, இந்த சரௌண்டிங்கில் இப்போ இல்லை.
இப்போதைக்கு பார்க்கல.
அதை தான் நேற்று நீங்கள் பார்த்தோன்னா நேற்றே கூப்பிட்டுருக்க வேண்டியதானே? இல்லை, இந்த கார்னர் தான் மெயினாக அதை செலக்ட் பண்ணது இடம். ஏன்னா இந்த கல்லுக்கடியில் கொஞ்சம் ஈரப்பதம் கிடைக்குது, பின்னாடி அந்த தட்டி வழியாக வந்து வந்துக்கிறாங்க. இல்லைன்னா இவங்க உள்ள சிமெண்ட்டுக்கு வந்து இருக்க மாட்டாங்க மேக்சிமம். அதுக்கான இடம் அந்த சிமெண்ட்டை தாண்டி அது பதுங்கிறதுக்கு ஒரு இடம் கிடைக்குது. அதனால தான் இதை செலக்ட் பண்ணியிருக்கேன். இல்லைன்னா கண்டிப்பாக அடிக்கிற வெயிலுக்கும் இந்த சிமெண்ட்டுக்கும் செட்டே ஆகாது. நீங்கள் வந்து பின் சைடு வந்து, நான் இங்கே உள்ளே நிற்கிறேன், பின் சைடு வந்து அந்த ஒரு கம்பு ஒரு பைப் எடுத்துட்டு இந்த தட்டியை மட்டும் அப்படி தட்டி தட்டி விடுங்க போங்க. ஆ அந்த சைடு இன்னும் கொஞ்சம் லெஃப்ட் வாங்க, அப்படியே அந்த சைடு அந்த கார்னர் மட்டும் தட்டி விடுங்க, அவ்வளோதான் போதும். இல்லை பிரதர், நீங்க இவங்க வேலை பார்க்குறவங்ககிட்ட எப்போ பார்க்குறாங்களோ அப்பயே ஃபோன் பண்ணி கூப்பிட சொல்லுங்க. ஏன்னா நேற்று நீங்க பெருசு பார்த்தேன்னு சொன்னீங்கன்னா பிடிச்சிருந்துருக்கலாம். நம்ம இப்போ ஒரு வேலை மிச்சமாயிருக்கும் உங்களுக்கு.
80 மூணு இல்லைம்மா, 80.
இல்லை இல்லை இல்லை,
ஏய் குமரேசன், எங்கிட்டு வா நீ.
உடனே தகவல் சொல்லிருங்க.
உள்ள போற கிளியரா இருக்கா? பார்க்க தெளிவா இருக்கா?
இல்லை, ஃபுல்லாக பார்த்தாச்சு, ஃபுல்லாக பார்த்தாச்சு.
சாக்கு அப்படி போட்டு எடுத்துக்கோ.
சரி சரி.
பாவனே.
ஆ, இந்த வரேன் வரேன்.
உள்ள அடைச்சு போட்டு கொஞ்சம் அவன் கூட பாம்பு.
போ போ, உள்ள போ.
தாய் இருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டு சேம் தான்.
ம்.
ஆ?
கயர் மட்டும் கொடுங்க.
இது ஆடு எடுப்பு சார், செம்பியாடு.
இல்லையே, பார்க்கல. மாடு தான் போச்சு.
பாவனே.
ம்.
இவர் சொல்றது 5 அடி இருக்கு.